உள்ள போகாம வெளியே செவுத்து வழியா வெளியே போறதுக்கு தான் அந்த முக்கோண சேஃப்ல நம்ம மழை பெய்யுது, மழை தண்ணி அந்த செவுத்து வழியா வருது, வந்து கம்பி அரிச்சு லாப்டே வந்து அங்கங்க உடஞ்சி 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 கீழே விழுந்துரும்.
வடியுது பார்த்தீங்களா அந்த இதுதாங்க சொல்றது பாருங்க.
நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லா பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வீடு கட்டுறவங்களுக்கும் வீடு கட்ட போறவங்களுக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவா அமையும்.
அப்பதான்
இப்ப பாத்தீங்கன்னா வியூவர்ஸ், நம்ம மங்களம் சைட்ல இருக்கிறோம். நம்ம இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே நம்ம இந்த செவுரு பூசின வீடியோவை உங்களுக்கு நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் பூச ஆரம்பிச்சிட்டோம். பூசி எல்லாம் முடிச்சாச்சு. பூசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் லாப்ட்டு, இந்த ஜன்னல் பக்கவாட்ட செவுரு மொனப் எல்லாமே பூசியாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கமும் எல்லாம் பூசியாச்சு. பூசி லாப்ட்டு, அந்த லாப்ட்டும் பூசியாச்சு. இந்த லாப்டோட ஜன்னல் முனையெல்லாம் பார்த்தாச்சு. அந்த ஜன்னலோட முனையெல்லாம் பார்த்தாச்சு. இந்த ஜன்னலோட முனையெல்லாம் பார்த்தாச்சு. பார்த்துட்டு அந்த மேலே அந்த பாத்ரூம் ஜன்னலும் பாருங்க பூசியாச்சு. உங்களுக்கு முக்கோண சேஃப்ல பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு திக்னஸ் வச்சு உங்களுக்கு பார்டர் வெட்டியிருக்கோம். இதோட வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், பாருங்க. அது எதுக்கு போடுறோம்னா, மழை தண்ணி வடிஞ்சு வர தண்ணி ஜன்னல் வழியா உள்ள போகாம வெளியே செவுத்து வழியா வெளியே போறதுக்கு தான் அந்த முக்கோண சேஃப்ல நம்ம அந்த பார்டர் மாதிரி கட்டியிருக்கிறோம். ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணிக்கங்க. இப்போ வந்துங்க மேலே பார்த்துட்டு இருப்பீங்க, மழை பெய்யுது, மழை தண்ணி அந்த செவுத்து வழியா வருது, வந்து லாப்ட்டுக்கு மேலே டேப்பரா வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, வாட்டம் வச்சிருக்கோம் பாருங்க. அந்த டேப்பர்ல வடிஞ்சு சமப்பகுதியை அடைஞ்சு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த நெத்தி இருக்கு பாத்தீங்களா, இந்த பக்கம் தண்ணி வடியும். வடிஞ்சு லாப்ட்டுக்கு மேல செவுரு இருக்கு இல்லைங்களா, அந்த செவுத்துல மழை பெய்யுற தண்ணி அந்த செவுத்து வழியா வடிஞ்சு இந்த லாப்ட் இருக்கு பாருங்க, இந்த லாப்ட் வழியா மேல விழுந்து இந்த அடிப்பகுதி இருக்குல்ல லாப்ட், அதுல வந்து உள் பக்கம் போகும் ஜன்னலுக்கு. அப்ப இந்த பார்டர் இல்லைன்னாக்க அந்த தண்ணி நேரா வடிஞ்சு லாப்ட்டுக்கு அடியில அரை அடி தூரம் உள்ள அந்த தண்ணி உள்ள போகும். புரியுதுங்களா சொல்ல வர்றது? மழை பெஞ்ச தண்ணி உள்ள போனுச்சுன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நாளடைவில் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த லாப்ட்டு தண்ணி உள்ள போய் போய் அந்த பூசுனது காங்கிரீட் உள்ள இதெல்லாம் வந்து உள்ள தண்ணி போகி அந்த உள்ள இருக்கிற கம்பியை அரிக்க ஆரம்பிச்சிடும். கம்பியை அரிச்சு லாப்டே வந்து அங்கங்க உடஞ்சி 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 கீழே விழுந்துரும். சொல்றது புரியுதுங்களா? நீங்க நிறைய வீட்டுல பார்த்துருப்பீங்க, நீங்க நிறைய வீட்டுல பாருங்க, நான் சொல்றது உண்மையா என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் நாங்க என்ன பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இந்த லாப்ட்டுக்கு அடியில 2 இன்ச்சு அகலத்துக்கு அரை இன்ச்சு திக்னஸுக்கு பார்டர் மாதிரி கட்டியிருக்கோம் பாருங்க சுத்திலும். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, லாப்ட்டுக்கு மேல செவுரு இருக்கு பாருங்க, அந்த செவுத்துல மழை பெஞ்சாக்க தண்ணி செவுத்துல பட்டு தண்ணி எல்லாம் வடியும். வடிஞ்சு இந்த லாப்டோட முன்பக்கம் இருக்கும் பாருங்க, அது வழியா வடிஞ்சதுன்னா இந்த சைட்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா 2 இன்ச்சு பார்டர் இருக்கு பாருங்க, அந்த வடிஞ்ச தண்ணி இந்த 2 இன்ச்சு பார்டருக்கு அங்கிட்டு தண்ணி உள்ள போகாது. இந்த 2 இன்ச்சிலேயே கட்டாயி தண்ணி கீழே விழுந்துரும் மழை பெய்யுற தண்ணி. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து லாப்ட் வந்து பாதுகாப்பா இருக்கும் ரொம்ப நாள். அந்த உடையிற தன்மை, விரிசல் உழுவுற தன்மை, உடைஞ்சி கீழே விழுவுறது இது இருக்காது அநேகமாக. இந்த பார்டர் அதுக்காக தான் நம்ம கட்டியிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஒவ்வொரு வேலையும் எப்படி முறையாக செய்யலாம் அப்படிங்கிறத நாங்கள் ஒவ்வொரு வீடியோவிலையும் உங்களுக்கு புரியும்படி நாங்கள் சொல்லிட்டு வரோம்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வீடு கட்டுறவங்களுக்கும் வீடு கட்ட போகிறவங்களுக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும். சூலூர்லேயும் நம்ம புதுசாக பில்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவும் தொடர்ச்சியாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுவோம். தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும்.